நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு இளம் பெண் தன்னுடைய செல்ல பிராணியாக ஒரு மிகப்பெரிய மலைப்பாம்பை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மலைப்பாம்புக்குன்னு இறைச்சி இந்த மாதிரியான உணவுகளை அளித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு நல்லா கொழுத்து போய் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த மலைப்பாம்பை வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மலைப்பாம்பு நைட்டு தூங்கும்போது மட்டும் தனியாக தான் படுத்துக்கும், இந்த பொண்ணும் தனியாக தான் படுத்துக்கும். கொஞ்ச நாளாக அந்த மலைப்பாம்பு எதையுமே சாப்பிடாம சோர்வாக இருந்துச்சாம். உடனே அந்த பொண்ணு, என்னடா அது நம்ம பாம்பு சாப்பிடவே இல்லை, வயத்தை காலி பண்ணிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்ததான். ஆனால் நைட்டில் அந்த பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறம் அந்த மலைப்பாம்பு என்ன பண்ணுதான், அந்த பொண்ணோட மேலே வந்து படுத்துக்க ஆரம்பிச்சுக்குதான் புதுசாக. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து அந்த மலைப்பாம்பு கீழே தரையில் தான் படுத்துருக்குமா. கொஞ்ச நாளாக நைட்டில் அந்த பொண்ணோட மேலே வந்து படுத்துக்கிச்சான். இந்த பொண்ணு தூங்கி முழிச்சு பார்த்த உடனே பாம்பு மேலே படுத்துருக்கிறத பார்த்துட்டு, சரி நம்மளோட பிரிய மச்சி தான் வந்து படுத்துருக்குதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருக்கட்டும் நம்ம மேலே பாசமாக இருக்குது, ஆனால் ஏன் சாப்பிட மாட்டேங்குது எதையும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குதான். ஆனால் அந்த பாம்பு எதையுமே சாப்பிடவே மாட்டேங்குதான். சரி கால்நடை மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்களா, இந்த பாம்பு வந்து நான் செல்லப்பிராணியை வளர்த்து வந்துகிட்டு இருந்தேன், நல்லா தான் சாப்பிட்டுட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தது, ஆனால் கொஞ்ச நாளாகவே வந்து எதையுமே சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த டாக்டரு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய செய்தியை வந்து சொன்னாராம். அந்த பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய ஷாக் ஆகிடுச்சான். என்ன செய்தி அப்படின்னா, இந்த பாம்பு உங்களை கொன்று சாப்பிட்றதுக்கு தான் தயாராகிட்டு இருக்குது, உங்களுடைய நீளத்தையும் உங்களுடைய அகலத்தையும் ராத்திரி நேரத்தில் நீங்கள் தூங்கும்போது அது அளந்துக்குது, அது உங்களை அதோடைய இரையாக வந்து முடிவு செஞ்சிடுச்சு, அந்த மறுகணமே உங்களை வந்து விழுங்கிறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்காகத்தான் தன்னோட வயத்தையே வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்போ அதோட வயிறு ஃபுல் எம்டியாக இருக்குதோ அந்த மறுகணமே உங்களை கொன்று அது முழுங்கிடும், அதுக்காக தான் நைட் டைமில் உங்கள் மேலே வந்து படுத்துக்குச்சு, இப்போ வந்து அது உங்களை கொல்றதுக்கும் பார்க்குது, உடனடியாக வந்து அதை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். இந்த கதையின் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, உங்களை சுற்றியுள்ள அனைவரும் உங்களை அரவணைக்கும் அனைவரும் நல்லவர்கள் என்று கருதுவது ஆபத்தானது. ஏனென்றால் உங்கள் கூடேயே இருந்து குழிப்பறிக்கும் சில பேர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உங்களை விழுங்கி ஏப்பம் விட தயாராக இருக்கும் அந்த மலைப்பாம்பை போன்ற நண்பர்களையும் மனிதர்களையும் இனம் கண்டு களைந்து விடுங்கள் என்பதே பொருள். அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாளும் வந்து எடை போட்டுறக்கூடாது நல்லவங்கன்னு சொல்லிட்டு. என்னைக்கு வேணாலும் உங்களுக்கு அது ஆபத்தாக இருக்கலாம். அந்த மாதிரி ஆளுங்ககிட்டலாம் ஃப்ரெண்ட்ஷிப்போ பழக்க வழக்கமோ இருக்கிறத நிப்பாட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.